அனைவருக்கும் வணக்கம். நான் நித்யகல்யாணி என்று ஒரு தாத்தாவுக்கும் பேத்திக்குமான ஒரு உரையாடலாக ஒரு சில கதைகள் எழுதியிருந்தேன். அதில் இரண்டாவது கதை இது. நம்முடைய பண்டிகைகளையும் அதை ஒட்டி வரக்கூடிய நிகழ்வுகளையும் தாத்தா அவற்றின் அவற்றின் சிறப்புகளை பே பேத்திக்கு சொல்வது போல வரலாற்று நிகழ்வுகளையும் இணைத்து எழுதியிருந்தேன். அதில் இந்த கதையை பார்ப்போம் பாருங்கள். கல்யாணி கல்யாணி, வெயில் வந்துருச்சா பாரு, என் வெயில் வந்துருச்சு பாரு என்று எழுப்பினார் பாட்டி பகவதி. என்ன பாட்டி இப்போவே எழுப்புறீங்க, இன்னும் கொஞ்சம் தூங்குறேன், அதான் ஸ்கூல் இல்லை இல்லை, தாத்தா எங்கே தாத்தா எங்கே என்றபடி புரண்டு ப படுத்தாள் கல்யாணி. தாத்தா மாலை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க போயிருக்காரு, நீ எந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு வா என்றபடி பாட்டி உள்ளே சென்றார். கல்யாணி எழுந்து பல் தேய்த்து விட்டு பாட்டி கொடுத்த நாட்டு சர்க்கரை போட்ட பாலை அருந்தி கொண்டிருக்கும் போது தாத்தா நித்யதேவன் வீட்டிற்குள் நுழைந்தார். தாத்தா எங்கே போனீங்க? தர்ப்பணம்னா என்ன என்றாள் கல்யாணி. தாத்தா பேத்தியின் கைப்பிடித்து பக்கத்தில் அமர வைத்து கொண்டார். இறந்து போன நம்ம முன்னோர்களுக்கு கொடுப்பதுதான் தர்ப்பணம். அப்படின்னா என்ன செய்வாங்க தாத்தா? இறந்து போன நம்ம முன்னோர்களுக்கு மாதம் ஒரு முறை அவங்க இறந்த திதியில் கொடுப்பது திவசம், வருடம் ஒரு முறை கொடுப்பது தர்ப்பணம். எள்ளும் அரிசி மாவும் கலந்து தர்பை புல்லின் மேல் வைத்து நம் முன்னோர்களை நினைத்து நீர்நிலைகளை கரைத்து விடுவதுதான் தர்ப்பணம். நாம் அதை ஏன் செய்கிறோம் தாத்தா? நம்ம தினம் சாப்பிட்றோம்லடா குட்டி, அவங்களுக்கும் பசிக்கும்ல, அதான். அப்போ தினம் ஏன் தாத்தா நம்ம கொடுக்கறது இல்லை? நமக்கு பூமியில் ஒரு மாதம், அவங்களோட பித்ருலோகத்தில் ஒரு நாள்டா, அதனால நாம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்தாலே போதும். மாலை அமாவாசையின் போது அவங்க பூமிக்கு வந்து நம்ம கொடுக்குற தர்ப்பணத்தை ஏற்றுக்கிட்டு நமக்கு அருளாசி வழங்க காத்திருப்பாங்க. அதனால அது கொஞ்சம் ஸ்பெஷல். ஒவ்வொருவரும் நம் முன்னோர்கள் எல்லாம் உருவானோம், அதனால் அவங்கள மறக்காமல் திவசமும் தர்ப்பணமும் கொடுப்பது நல்லது. கரெக்ட் தாத்தா, thanks giving மாதிரி என்று தனக்கு புரிந்த வகையில் எடுத்துக்கொண்டாள் கல்யாணி. முன்னோர்களுக்கு ச தர்ப்பணம் சரி தாத்தா, அப்புறம் நீங்கள் ஏன் சனிக்கிழமையில் காலையில் சாப்பிடாம இருக்கீங்க? காக்காய்க்கு சோறு வச்சுட்டு தான் சாப்பிட்றீங்க. அதுடா, நம்ம முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து உணவை சாப்பிடுவது ஐதீகம். மேலும் சனீஸ்வரர் பிறந்தது ஒரு புரட்டாசி சனிக்கிழமைதான். அவரோட வாகனமான காகத்துக்கு உணவிட்டால் அவரும் மனம் குளிர்ந்து நமக்கு தீமை செய்ய மாட்டார்னு ஒரு நம்பிக்கை. மேலும் நம்ம விரதம் இருந்து நம் முன்னோர்களுக்கு உணவு படைச்சிட்டு சாப்பிட்றது உடலுக்கும் மனசுக்கும் நல்லது தானே. சரிதான் தாத்தா, அப்போ நானும் விரதம் இருக்கேன். நீ பசி பொறுக்க மாட்டாடா குட்டி. அப்போ நீங்கள் அன்னைக்கு பகத்சிங் மட்டும் நூற்றி பதினாறு நாள் உண்ணாவிரதம் இருந்தார்னு சொன்னீங்களே, என்னால் ஒருவேளை மட்டும் இருக்க முடியாதா தாத்தா? அடடே, அதை நீ இன்னும் ஞாபகம் வச்சிருக்கியா?
ஆமாம் தாத்தா, பஞ்சாபில் பங்கா அப்படிங்கிற ஊரில் சர்தார் கிஷன் சிங் வித்யாவதி அவங்களுக்கு ரெண்டாவது மகனாக பகத்சிங் பிறந்தார். அவர் பிறந்த அன்னைக்கு தான் அவங்க குடும்பத்தில் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு போனால் அவங்க அப்பா மாமா எல்லாரும் விடுதலையாகி வந்தாங்க. குடும்பம் முழுசுமே விடுதலை போராட்ட வீரர்கள் தான். ஆமாண்டா செல்லம், மேலே சொல்லு. நவஜவான் பாரத் சங்கத்தை ஆரம்பித்த அவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார். இன்குலாப் சிந்தாபாத் ஜிந்தாபாத்னு சொன்ன அவரோட துணிச்சலை பார்த்து இளைஞர்கள் எல்லாம் அவர் பக்கம் ஒன்று சேர்ந்தாங்க. அதை கண்ட ஆங்கிலேய அரசு பயந்து அவர் ஒரு குண்டு வெடிப்பில் ஈடுபட்டார்னு குற்றம் சாட்டி அவரை கைது செய்து சிறையில் அடைச்சிச்சு. ஜெயிலில் இருந்தப்போ பிரிட்டிஷ் கைதிகள் மாதிரியே இந்திய கைதிகள் நடத்தணும்னு புரட்சிக்காரராக இருந்தாலும் அஹிம்சை முறையில் நூற்றி பதினாறு நாள் உண்ணாவிரதம் இருந்தார்னு சொன்னீங்களே. ஆமாம்டா என்று நித்தியதேவன் சொன்னதும் இருவரும் மௌனம் காத்தனர். அதன் பின் லாலா லஜபதி ராயை கொன்ற போலீஸ் அதிகாரியை சுட்டு கொன்றதற்காக ஆங்கிலேய அரசாங்கம் பகத்சிங்கை தூ தூக்கிலிட்டதையும் சொல்லியிருந்தார். அதை நினைத்து பேத்தி வருத்தத்தில் மௌனமாகிவிட்டாள் என்பதை உணர்ந்த அவர் பேத்தியின் மூடை மாற்றுவதற்காக, ஆமாம் கடிகாஸ்தானம்னா என்னன்னு கண்டுபிடிச்சிட்டியாடா என்றார். உடனே கல்யாணியும், எஸ் தாத்தா, கல்விச்சாலைன்னு அர்த்தம், யூனிவர்சிட்டி மாதிரி, கூகுளில் தேடி தெய்வத்தின் குரல் அப்படிங்கிற பேஜில் கண்டுபிடிச்சேன் என்றாள். என் பேத்தியாச்சே, சமத்துக்கு சொல்லணுமா? சரி, நல்வழி என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு நீ எனக்கு சொல்லணும், சரியா? ஓகே தாத்தா என்று தம்ஸ்அப் காட்டினாள் கல்யாணி. பாட்டி அழைக்க இருவரையும் அழைத்தார். பாட்டி இருவரையும் அழைக்க இருவரும் எழுந்து மதிய உணவு அருந்த சென்றனர். நன்றி.